வணக்கம். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். டயபெட்டிஸ் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு நோய்க்கான ஆசனம். யோக பயிற்சியிலே நிறைய ஆசனங்கள் நீரிழிவு நோய்க்காக உள்ளது. அதிலே சிறந்த ஆசனமாக கருதுவது மண்டூகாசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த ஆசனம். இந்த ஆசனத்தை நாம் தொடர்ந்து செய்து வரும் பொழுது நமது உள் உறுப்புகளான pancreas, liver, spleen, gall bladder போன்ற அனைத்து உறுப்புகளும் சிறப்பாக செயல்படும். குறிப்பாக பாங்க்ரியாஸ் அதனுடைய ஆல்பா செல்ஸ் குளுக்கோகான் ஹார்மோனையும் பீட்டா செல்ஸ் இன்சுலின் ஹார்மோனையும் சிறப்பாக சுரக்கக்கூடிய நல்ல பயிற்சி தரக்கூடிய பலனை தரக்கூடிய ஆசனம். இந்த ஆசனத்துக்கு இப்போ பயிற்சிக்கு போவோம்.
மேட்டில் இது போன்று வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொண்டு கைகள் இரண்டையும் ஆதி முத்ராவில் வைத்துக்கொண்டு விலா எலும்புகளுக்கு கீழே நன்றாக கைகளை வைத்து மூச்சை உள்ளுக்கு இழுத்து வெளியே விட்டுக்கொண்டு முன்னோக்கி வளைந்து தலை மேட்டில் படுமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் பத்து செகண்ட் என்று தொடங்கி இருபது முப்பது செகண்ட்ஸ் வரை அவரவர் நிலைக்கேற்ப இருக்க வேண்டும். கணையத்திற்கு நல்ல செயல்பாடுகளை கொடுக்கும் என்பதால் மீண்டும் ஒரு முறை அதேபோல் செய்வது நல்ல பலனை கொடுக்கும். பழைய நிலைக்கு வஜ்ராசனத்தில் மீண்டும் அமர்ந்து கொள்ள வேண்டும்.
மண்டூகாசனம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆசனத்தை தொடர்ந்து நாம் செய்து வரும்பொழுது நமது கணையம் அதனுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதில் வழங்கக்கூடிய நீரிழிவு நோய்க்கான பயிற்சிகளை தொடர்ந்து பார்த்து பயிற்சி செய்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.